වැඩියෙන්ම පිටරටට භාණ්ඩ සහ සේවා අපනයන කරලා වැඩිම ආදායම උපයන අවුරුද්ද මේ 2025 අවුරුද්ද මතක තබා ගන්න. ඉතිහාසයේ වැඩිම අපනයන ආදායම උපයන අවුරුද්ද වෙනවා.
Sri Lanka, 88%. So what we're doing is we're taking not the full, we could take the full 88%.
அமெரிக்காவினுடைய 44 வீத டரிஃப் கட்டண அதிகரிப்பு என்பது இலங்கையினுடைய ஆடை ஏற்றுமதியில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எங்கிருந்து நாங்கள் தேடப்போகிறோம்? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக ஒரு கமிட்டியை நியமித்திருக்கிறார். வேறு சந்தைகளில் வாய்ப்பு கிடைத்தாலும் இந்த 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எங்களால் ஈடு செய்ய முடியுமா? இது தொடர்பான பதிவை இது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். உலகத்தில் இருக்கிற 89 நாடுகளுக்கு அந்தந்த நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ற ப்ராடக்ட்ஸுக்காக வேண்டி, அந்தந்த நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்காக வேண்டி டரிஃப் கட்டணத்தை அதிகரித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்பின்படி இலங்கைக்கும் 44 வீத டரிஃப் கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வர இருக்கிறது.
Sri Lanka, 88%. So what we're doing is we're taking not the full, we could take the full 88%. Thanks a lot, Harry.
இலங்கைக்கு மட்டுமா இந்த வரி அதிகரிப்பு அப்படின்னு நாங்க பார்த்தா நிச்சயமா கிடையாது. 89 நாடுகளுக்கும் அதிகமான நாடுகளுக்கு இந்த வரி அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்குது. குறிப்பாக உன்னால முடியும்னா என்னாலையும் முடியும் அப்படிங்கிற ரீதியில இந்த டொனால்ட் ட்ரம்ப் செயற்பட்டிருப்பது போன்ற சில பிம்பங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்காக வேண்டிதான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் பகிரங்கமாக பேசப்படுது.
USA.
இலங்கைக்கான அமெரிக்காவினுடைய இந்த 44 வீத வரி அதிகரிப்பு என்பது இலங்கைக்குள்ளே எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்த போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக நாங்கள் பார்த்தால், ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு இலங்கை 88 வீத வரியை அறவிடுகிறது. இதிலே சரிபாதியாக 44% என்ற அடிப்படையில் தான் அமெரிக்கா இந்த வரியை அதிகரித்திருக்கிறது, இல்லைன்னா இந்த டரிஃப் கட்டணத்தை அதிகரித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டோடு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்ற மொத்த பொருட்களினுடைய வருவாயாக இலங்கை 12.7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வருவாயாக ஈட்டியிருக்கிறது. இதிலே 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களினுடைய வருவாய் கிடைத்திருப்பது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்ற பொருட்களில் தான். அதிலும் 63% அதிகமான பொருட்களாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்ற பொருட்கள் இலங்கையில நம்ம நாட்டில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய ஆடை சார்ந்த உற்பத்திகள் என்பது இதிலே விசேட. சரி, இலங்கையினுடைய ஆடை ஏற்றுமதி துறையில இந்த அமெரிக்காவினுடைய வரி அதிகரிப்பு எப்படி தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக நாங்கள் பார்க்கலாம். மேட் இன் ஸ்ரீலங்கா, நம்ம நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு டிஷர்ட்டினுடைய விலை அமெரிக்காவில் $10 இருக்குது அப்படின்னா, இந்த 44 வீத வரி அதிகரிப்பின் காரணத்தால அது 14.4 டாலர்களாக அதிகரிக்கும். ஏன்பா 4 டாலர்கள் அதிகரிச்சிருக்கிறது தானே, நமக்கு தானே லாபம் அப்படின்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா நம்ம நாடு ஆடை ஏற்றுமதி செய்கிற அதே நேரத்தில் எங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய நம்முடைய அண்டைய நாடுகளை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் வியட்நாம் இருக்குது, இந்தோனேஷியா இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது, இந்தியா இருக்குது. இதுல இந்தியா எங்களுடைய கடுமையான போட்டியாளராக பல வருடங்களாக திகைத்து நிற்கிறது. எனவே இந்தியாவுக்கு அமெரிக்காவால் விதிக்கப்பட்டிருக்கிற இந்த டரிஃப் கட்டணம்ங்கிறது வெறும் 27% தான். எங்களை விட கிட்டத்தட்ட பாதியான அளவுதான் அவர்களுக்கான டரிஃப் கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அமெரிக்காவிலே இந்தியாவினுடைய ஒரு டி-ஷர்ட் வெறும் 10 டாலர்களாக இருக்கும் அப்படின்னா இந்த 27 வீத டரிஃப் கட்டண அதிகரிப்பின் காரணத்தால அது 12.7 டாலர்களாக அதிகரிக்கும். எனவே இலங்கையினுடைய ஒரு டி-ஷர்ட் 14 டாலர்களாக இருக்கின்ற நேரத்தில் அதே இந்தியாவினுடைய ஒரு டிஷர்ட் 12.7 டாலர்களாக இருக்கும். எனவே இந்த இரண்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தை வைத்தே உங்களுக்கு புரியும் அங்க இருக்கிற கஸ்டமர்ஸ் இல்லைன்னா அங்க இருக்கிற வாடிக்கையாளர்கள் எந்த நாட்டினுடைய ஷர்ட்டை வாங்குவார்கள் என்பது. இது ஒருவேளை அந்தந்த நாடுகளில் இருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆடை உற்பத்திகளினுடைய தரம் தொடர்பான தாக்கத்திலே வேறுபாடுகளை ஒருவேளை ஏற்படுத்தலாம். அதனையும் இங்கே கூறிக்கொள்ள வேண்டும். எனவேதான் இலங்கையினுடைய ஆடை ஏற்றுமதியினுடைய பிரதான நாடாக கணிக்கப்படுகின்ற அமெரிக்காவினுடைய இந்த டரிஃப் கட்டண அதிகரிப்பு மிகப்பெரிய பாதிப்புகளை இலங்கைக்குள்ளே ஏற்படுத்தும் என்று அதிகமானவர்கள் இப்பொழுது எதிர்வு கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே ஆடை உற்பத்திகளை மேற்கொள்கின்ற கார்மெண்ட் ஃபேக்டரிஸ் அதிகமானவற்றினுடைய ஒன்றிணைந்த சங்கமாக இருக்கின்ற ஒன்றிணைந்த ஆடை சங்க மன்றம் அப்படிங்கிற ஒரு மன்றம் இருக்கிறது. அந்த மன்றமும் இன்றைய தினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையிலும் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க, 2023ஆம் ஆண்டுல 5.5 பில்லியன் டாலர்களுக்கு நாங்கள் அமெரிக்காவுக்கு எங்களுடைய ஆடை உற்பத்திகளை ஏற்றுமதி செய்திருக்கிறோம். ஆனால் இந்த டரிஃப் கட்டண அதிகரிப்பு என்பது எங்களுடைய ஆடை உற்பத்தி தொழிலிலும் உள்நாட்டு தொழில் வாய்ப்புகளிலும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் இந்த டரிஃப் கட்டண அதிகரிப்புக்கு பின்னால் அரசாங்கம் முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியது. அரசாங்கம் அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ள பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்குது அப்படின்னு அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்குது. இது இப்படி இருக்க, நான் ஏற்கனவே சொன்னது போன்று அமெரிக்காவுக்கு 2024ஆம் ஆண்டு நாங்கள் 2.9 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்திருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவிலே இருந்து நாங்கள் 2024ஆம் ஆண்டு வெறும் 300 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான பொருட்களை மட்டும்தான் இங்கே இறக்குமதி செய்திருக்கிறோம். எனவே இதனுடைய சமன்பாடு எப்படி இருக்கிறது என்பது உங்களுக்கு புரியும். எப்படி பார்த்தாலும் இந்த 44 வீத வரி அதிகரிப்பின் காரணத்தினால் இலங்கை எதிர்கொள்ளப் போகின்ற பிரச்சனைகளை சமாளிப்பதாக இருந்தால் அந்த 3 பில்லியன் டாலர்களை நாங்கள் எங்கிருந்து பெறுவது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அமெரிக்கா இல்லைன்னா இருக்கட்டுமே, யூரோப் கண்ட்ரீஸ்ல இருந்து நம்ம அதை எடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு தோற்றப்பாடு நமக்குள்ள இருந்தாலும் கூட அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் கிடைக்கின்ற வருவாயை போன்று யூரோப் கண்ட்ரீஸுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்கிற நேரத்தில் அதனுடைய வருவாய் கிடைக்கும் என்றால் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்பதே அதிகமானவர்களினுடைய எதிர்வு கூறலாக இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவசரமாக செயற்பட்டு இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக ஒரு கமிட்டியை நியமித்திருக்கிறார். இந்த கமிட்டியும் தன்னுடைய முடிவுகளை அவசரமாக அறிவிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நிலையில அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, அதே போன்று இது தொடர்பான அமைச்சர்கள் குழுவும் இது எங்களுக்கு மிகப்பெரிய ஷொக்கா இருக்குது, ஆனால் இதற்கு மாற்றீடாக என்ன செய்ய முடியும் என்பதை நாங்கள் யோசித்து வருகிறோம் என்ற கோணத்திலே கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த 44% வரி அதிகரிப்பு என்பது உடனடியாக அறிவிக்கப்பட்ட ஒரு விடயம் அல்ல. ஏற்கனவே பல நாடுகளுக்கு வரி விதிப்புகள், கனடாவுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருந்தன, ஏனைய நாடுகளுக்கும் அவர்களுடைய வரி கொள்கைகள் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய தேர்தல் பிரசார மேடைகளில் கூட அவர் இதனை பேசியிருந்தார். எதிர்க்கட்சிகள் பலவும் நாடாளுமன்றத்திலே இது தொடர்பாக பேசியிருந்தது. ஆனால் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அரச மட்டத்திலே இதற்கு முன்னர் நடைபெற்றிருந்தனவா என்பதை பார்த்தால் நிச்சயமாக அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் IMF நிபந்தனைகளோடு நாங்கள் பயணிக்கின்ற ஒரு நாடு என்பதால் IMF இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவ்வாறான நாடுகள் இந்த டரிஃப் கட்டண அதிகரிப்பின் காரணத்தினால எவ்வாறான விளைவுகளை சந்திக்கும் என்பதை IMF இப்பொழுது கணக்கிட்டு வருவதாக IMF தகவல்கள் தெரிவிக்கின்றன. எப்படி பார்த்தாலும் இந்த ஏப்ரல் 9ஆம் தேதி தான் இந்த 44% வரி அதிகரிப்பு என்பது அமுலுக்கு வரவு இருக்கிறது அமெரிக்காவிலே. எனவே அதற்கு முன்னர் இலங்கையினுடைய ஒரு குழு இது தொடர்பான முடிவுகளை எடுத்து பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக அமெரிக்கா செல்ல வேண்டியிருக்கிறது. அவ்வாறான பேச்சுவார்த்தைகள் வெற்றியளித்தால் தான் நிச்சயமாக இலங்கைக்கு மீண்டும் அவசரமாக மீண்டெழுவதற்கு உதவியாக இருக்கும் என்பதே யதார்த்தம். இல்லையில் அந்த 3 பில்லியன் இழக்கப் போகின்ற டாலர்களை எங்கிருந்து நாங்கள் தேடப் போகிறோம் என்ற கேள்விக்கு அரசாங்கம் விடை காண வேண்டும். அதற்கான முயற்சிகளை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது புரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.